அருள்மிகு ஸ்ரீ அரசடி முனீஸ்வரர் துணை. சேலம் மாநகரத்தில் மிக பழமையான முனீஸ்வரர்கள் இருக்கிறாங்க. அதில் இவரும் ஒருத்தர். கிட்டத்தட்ட நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக அரசாங்க பதிவேட்டிலேயே வருகின்ற மிக பழமையான முனீஸ்வரர்.
பொங்கல் தினமன்று ஸ்ரீ அரசடி முனியப்பன் சன்னதியிலிருந்து அவரை பற்றின சில வார்த்தைகள் சொல்ல வந்திருக்கிறோம். ஸ்ரீ அரசடி முனியப்பன் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். ஆயிரத்தி எட்நூறா வருஷத்திலிருந்து இங்க ஒரு ஏரி ஓடைன்னு இதுல இருந்து வந்திருக்காரு. இவர் இருநூறு வருஷத்துக்கு மேற்பட்டவர், பழமை வாய்ந்த முனியப்பர், சக்தி வாய்ந்தவர்.
ஓம் நம சிவாய. அருள்மிகு அரசடி முனியப்பன் துணை. இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த நம்ம அரசடி முனியப்பன் மிகவும் சக்தியா நம்ம இடத்துல உட்கார்ந்துருக்காரு. கண்டிப்பா நம்ம பொதுமக்கள் அனைவரும் வந்து நம்ம முனியப்பன் அருளை கண்டிப்பா பெறணும்னு கேட்டுக்கொள்கிறோம். நாங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாம் இங்கதான். சின்ன வயசுல இருந்து இவரை பார்த்துட்டு இருக்கோம்.
இப்போ இந்த முனீஸ்வரர், அரசடி முனீஸ்வரர், இவர் பார்த்தீங்கன்னா ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்ன பழமை வாய்ந்த கோயில் அப்படின்னு சொல்லலாம். எ- அஹ் எங்கேயும் இல்லாத மாதிரி இவர் கையில பார்த்தீங்கன்னா கத்தி, அஹ் அங்குசம் ரெண்டுமே இருக்கும். அஹ் இப்ப பார்த்தீங்கன்னா இவங்க இவர்கிட்ட வந்து எந்த குறை வச்சாலும் அது நிவர்த்தி ஆகும் அப்படின்ட்டு சொல்லலாம்.
இவர் வந்து சேலம் மாவட்டம் பிள்ளையார் நகர் அப்படிங்கிற இடத்துல எழுந்தருளி அரசடி முனீஸ்வரங்கிற பேரோட அருள்பாலித்து வருகிறார்.
நான் என்னோட நாற்பது வருஷமா இவரை பார்த்துட்டு இருக்கேன். எங்களுக்கு நல்லது செய்கிறாரு. மற்ற முனியப்பன் கோயில் மாதிரி இல்லை, இந்த அரசடி முனியப்பர் கோயில் திருமணம் ஆவதற்கும் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கும் கல்வி வளர்ச்சி பெறுவதற்குமான முக்கியமான கடவுளாக இவரை நாங்கள் வணங்குகின்றோம்.
நாங்க குடும்பத்துல எந்த ஒரு காரியம் செய்யறதா இருந்தாலும் இவர்கிட்ட எங்க குடும்பத்துல ஒரு ஆளா நினைச்சு பூவாக்கு வச்சு கேட்டுட்டு அப்புறம் தான் நாங்க எந்த ஒரு முடிவா இருந்தாலும் எடுப்போம்.
கிட்டத்தட்ட ஒன்பது தலைமுறைகளுக்கு மேலாக இங்கே பூஜை பண்ணிட்டு இருக்கோம். அருள்மிகு ஸ்ரீ அரசடி முனீஸ்வரனுடைய திருவாலயமாகப்பட்டது. முனீஸ்வரனுடைய திருவருளாலே பக்தர்களெல்லாம் சேர்ந்து உருவாக்கின இந்த திருக்கோயில்
ஃபர்ஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படிலாம் இருக்காது. அரச மரம், அது கீழே ஓடு, அது கீழே இவர் உக்காந்துருப்பாரு. பார்க்கறவே தத்ரூபமா இருக்கும். நைட்ல பாத்தீங்கன்னா இவர் வந்து அப்பையெல்லாம் உலா வருவாரு, இப்பயும் உலா வந்துட்டு இருக்கிறாரு.
இதுவரைக்கும் வணங்கியவர் அனைவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்திருக்கு. இவரோட சிறப்பு அவர். அனைத்து இருபத்தொரு முனீஸ்வரருக்கும் இவர்தான் அரசர். ஸோ ஸ்ரீ அரசடி முனியப்பனின் அருள் நாங்கள் பெற்று நாங்கள் எங்களோட நல்ல வாழ்க்கை வந்துட்டு இருக்கு.
அப்புறம் இவர்கிட்ட பொய் சத்தியம் பண்ணா தப்பிக்கவே முடியாது. இவரு உண்மைக்கு கட்டுப்பட்டவர், நீதிக்கு கட்டுப்பட்டவர், நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர். நம்ம எப்பயும் இவர்கிட்ட உண்மையை தான் பேசணும்.
பல்வேறு அதிசயங்கள் நிறைந்த திருவலயமாக இது செயல்படுகிறது. இந்த முனீஸ்வரனை நம்பி வந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேணுங்கிறத வேணுங்கிற மாதிரி கொடுக்கக்கூடியவர். இவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாதவர்கள் வந்து வேண்டுதலை வச்சு நிறைவேற்றிருக்காங்க.
நைட்ல. அதே மாதிரி இவர் பார்க்கறதுக்கே கம்பீரமா இருக்கும். ஒரு சிலர்லாம் நைட் வந்து பார்த்துருக்கோம் அப்படின்றாங்க, அது உண்மை. அதே மாதிரி இப்போ ரீசண்டாக பன்னெண்டு வருஷத்துக்கு முன்ன கும்பாபிஷேகம் நடந்தது. கும்பாபிஷேகம் நடந்ததுக்கு அப்புறம் நான் ஆஃபீஸில் படுத்துட்டு இருந்தேன். இது உண்மையான கதை. படுத்துட்டு இருக்கும் போது நைட்டு கண்ணால வந்து அந்த சைடு வந்து குதிரையில ஈட்டியில உக்காந்துருக்கிறாரு. அவர் வந்து குதிரையில நைட்டு என்னை வந்து எழுப்புறாரு. திடீர்னு பார்த்தா கோயில்ல இருக்கிற மாதிரி இருந்தது. அந்த குதிரை வந்து என்னை தத்துருவமா எழுப்புன மாதிரியே இருந்தது.
நம்ம மீறி போய் பேசினா அவர் சும்மா விட மாட்டார். எப்பயும் நீதி தவறாத இன்னமும் இந்த ராஜா கோலத்துல எங்கேயும் காண முடியாத கோலம் இன்னும் அந்த ராஜா கோலத்துல அமர்ந்திருக்கார். எல்லா மக்களும் வந்து இந்த இறைவனை பார்க்கணும்னு மனசார கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்களும் அனைவரும் வாங்க, இறைவன் அருள் பெறுங்க அப்படின்னு உங்களை அன்போடு வேண்டி.
சரி, குதிரை வந்து காலில் நோண்டுதே என்னவா இருக்கும் அப்படின்ட்டு நான் பா ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஒரு வாரம் கழிச்சு லீவுக்கு வந்தப்ப இங்க தற்செயலா அந்த சைடு பார்த்தப்ப அதே மாதிரி எப்படி வந்து எழுப்புனாரோ அதே மாதிரி அவரு காட்சி அளிச்சிருக்கிறாரு என் கனவுல. இது உண்மை. அதே மாதிரி இதுல வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா தை ஒண்ணுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்ன பூசாட்டுவாங்க. அதுக்கப்புறம் தை ஒண்ணு அன்னைக்கு சக்தி அழைக்கிறது. தை ஒண்ணு அன்னைக்கு சக்தி எப்படி அழைப்பாங்கன்னா, சின்ன திருப்பதியில இருந்து சின்ன திருப்பதிக்கு போய் சின்ன திருப்பதியில இருந்து பூங்கரங்கம் ஜோடிச்சு அப்புறம் ஆஹ் வர வழியில எந்த தீட்டு தடங்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தி பண்ற மாதிரி மஞ்சள் தண்ணி தெளிச்சுக்கிட்டு இந்த அக கிரகத்தோட கத்தியோட இந்த சாமி வந்து தை ஒன்னு அன்னைக்கு நைட்டு இங்க சக்தி அழைச்சிக்கிட்டு வந்து பூங்கரகத்தோட உக்காரும். இரண்டாவது நாள் காலையில பால் குடம் ஊர்வலம் ஊர்வலம் வெகு விமர்சையா நடைபெறும். இன்னைக்கு நடைபெற்றது. அதுக்கப்புறம் மதியம் மதியம் இல்லைன்னா சாயங்காலம் ஒரு நான்கு மணி அளவுக்கு அளவுல சாமி வெகு பிரம்மாண்டமா ராஜ அலங்காரத்துல கத்தியும் கதையும் கத்தியும் இன்னொரு சைடு இருக்குமே, அது பேர் என்ன, கேடை, கத்தி கேடையை வச்சுக்கிட்டு ராஜ கம்பீரத்துல சாயந்தரம் நாலு மணிக்கு கரெக்டா நாலுல இருந்து அஞ்சு மணிக்குள்ள சக்தி கரகத்தோட சாமி ஊர்வலம் வரும். அதுக்கப்புறம் மூணாவது நாள் பாத்தீங்கன்னா அஹ் செத்தாபரணம் செத்தாபரணம் முடிஞ்ச வாட்டி நைட்டு பன்னெண்டு மணில இருந்து ஒரு மணி வாக்குல கெடா கெடா வெட்டுவாங்க. ரொம்ப விசேஷமா இருக்கும். இது பார்க்கறதுக்கே நமக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் இந்த கெடா வெட்டு வந்து யாராலையும் பார்க்க முடியாது அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி இந்த முனீஸ்வரர்கிட்ட வந்து, அரசடி முனீஸ்வரர்கிட்ட வந்து அஹ், நம்ம எந்த வேண்டுகோள் வைத்தாலும் இன்னமும் நடக்குது, இன்னமும் நடந்துகிட்டா நடந்துகிட்டு தான் இருக்குது. இங்க வந்து கும்பிட்றவங்கள இந்த முனியப்பன் வந்து என்னைக்குமே கைவிட்டதில்லை அப்படின்றது தான் உண்மை. நன்றி.
ஸ்ரீ அரசடி முனியப்பன் கோயில் பிள்ளையார் நகர் என்ற இடத்தில் இருக்கிறது. இதுக்கு வரும் வழி எப்படி அப்படின்னா, நீங்கள் போலீஸ் குவார்டர்ஸ், வின்சென்ட் போலீஸ் குவார்டர்ஸின் பேக் புறத்தில் இருக்குது. அதில் இன்னொரு பார்த்தீங்கன்னா ஜெயராம் போகிற காலேஜ் போகிற வழியில் அஞ்சு பிரிவு ரோட்டில் அந்த முனையில் முனியப்பன் கோயில் சன்னதி இருக்குது.
சொத்து பிரச்சனை இருக்கிறவங்க வந்து இவர்கிட்ட முறையிட்டு அதுலேருந்து விடுதலை அடைஞ்சிருக்காங்க. கொடிய நோய்களில் உயிர் போகக்கூடிய தருவாயில் உள்ள நோயில கூட இவரை வந்து அண்டி இவர்கிட்ட வந்து பலன் அடைஞ்சு போயிருக்காங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனங்களோட ஜனங்களாக இருந்து ஜனங்களுக்கு அருள்பாலிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முனீஸ்வரர்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவரு முன்னெல்லாம் சிம்பிளா தான் போவாரு ஊர்வலத்துக்கு. வெறும் அலங்காரத்தோட கையில கேடயமும் கத்தியும் வச்சுக்கிட்டு நான் இருக்கிறேன் உங்க கூட அப்படின்ட்டு ஒரு ஒரு வீதியிலையும் போய் சொல்லிட்டு வர மாதிரி காட்சி இன்னமும் நடந்துட்டு இருக்குது, இன்னைக்கும் நடந்துட்டு இருக்குது இந்த கோயில்.
முனீஸ்வரர்ல இருபத்தி ஏழு முனீஸ்வரர் இருக்காங்க. வாமுனி, செம்முனி, சூரமுனி, சுருட்டுமுனி, அக்னிமுனி, மகாமுனி, லாடமுனி, சண்டிமுனி, சாம்பரப்ப, செம்பாலப்ப, சாந்தப்ப, ஐனாரப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஏழு பேர். இவங்களுடைய அப்பா பேர் வந்து மன்னார் சுவாமின்னு சொல்லுவாங்க. அம்மா பேர் வந்து பார்த்தீங்கன்னா பச்சாயின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட
எப்ப வந்து இங்க மனக்குறைய சொன்னாலும் இந்த முனியப்பன் நமக்கு தீர்த்து வைப்பாரு அதுன்னு தான் உ- உண்மை.
சக்தி வாய்ந்த இந்த முனீஸ்வரனுடைய திருவருளை பக்தர்கள் எல்லோரும் வந்திருந்து இந்த தை மாதத்தில் நடக்கக்கூடிய ஒரு விசேஷங்களில் கலந்துக்கிட்டு அவருடைய பேருருளை பெற வேண்டுமாய் மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்ள இருக்கின்றோம்.